நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஏசாயா 43:19. எனக்கு ஒரு பாதை திறக்காதா? எனக்கு ஒரு வழி பிறக்காதா? எனக்கு ஒரு நன்மையான காரியம் நடக்காதா? என் குடும்பத்தை கர்த்தர் மேம்படுத்தி உயர்த்த மாட்டாரா என்றெல்லாம் பல கேள்விகளோடு நீங்கள் இருக்கக்கூடும். நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளிகளில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். மனித முயற்சிகளால் பல பாதைகள் உங்களுக்கு மூடப்படலாம், வாசல்கள் அடைக்கப்படலாம், முன்னேற்றத்திற்கு விரோதமான முட்டுக்கட்டைகள் கொண்டு வரப்படலாம். எரிகோ அலங்கத்தில் இருந்தது போன்ற வெண்கல கதவுகளும் இரும்பு தாழ்ப்பாள்களும் உங்களுக்கு சவால் விடலாம். அந்த சூழ்நிலைகளில் கர்த்தரை நோக்கி பாருங்கள். எந்த இடத்திலே வழி திறக்காது என்று நீங்கள் நினைத்தீர்களோ அதே இடத்திலே கர்த்தர் உங்களுக்கு வழியை திறக்கச் செய்வார்.